UPSC முதல்நிலை தேர்வில் சுயமரியாதை இயக்கம் தொடர்பாக கேட்கப்பட்ட கேள்வியால் புதிய சர்ச்சை ஏற்பட்டுள்ளது. கூடுதல் விவரம் நமது செய்தியாளர் ராஜேஷ் வழங்க கேட்கலாம். ராஜேஷ், சுயமரியாதை இயக்கத்தை தொடங்கிய யார் என்ற கேள்விக்கு கொடுக்கப்பட்டிருந்த பதிலால் தற்பொழுது UPSC தேர்வில் சர்ச்சை ஏற்பட்டுள்ளது. இது குறித்தான கூடுதல் விவரங்களை பதிவு செய்யலாம்.
ராம்குமார் வணக்கம். சிவில் சர்வீஸ் பணிகளுக்கான இந்த முதல்நிலை தேர்வு என்று இன்றைக்கு நாடு முழுவதும் நடைபெற்று வருகிறது. IAS, IPS உட்பட 24 விதமான உயர் பதவிகளுக்கான இந்த மத்திய அரசு பணியாளர் தேர்வு UPSC நடத்தக்கூடிய ஆண்டுதோறும் இந்த குடிமை பணிய தேர்வுகள் என்பது நடைபெறும். அது இன்று நடைபெறுகிறது. குறிப்பாக சென்னையை பொறுத்த வரைக்குமே 69 மையங்களில் இது நடைபெறுகிறது. இந்த தேர்வில் தான் கேட்கப்பட்டிருக்கக்கூடிய ஒரு கேள்வி என்பது மிகவும் சர்ச்சையை ஏற்படுத்தியிருக்கிறது. அதாவது 35வது பக்கத்தில் 78வது கேள்வியாக அந்த கேள்வி என்பது கேட்கப்பட்டிருக்கிறது. அதில் who among the following was the founder of the self respect movement, அதாவது சுயமரியாதை இயக்கத்தை தொடங்கியவர் யார் என்ற கேள்வி என்பது கேட்கப்பட்டிருக்கிறது. அதில் ஆப்ஷன்கள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதில் ஈவே ராமசாமி நாய்க்கர் என்ற அந்த தலைப்பு கொடுக்கப்பட்டிருக்கிறது. முன்பாக periyar ஈவே ராமசாமி நாய்க்கர் என்று ஒரு ஜாதிய அடையாளத்தை குறிப்பிட்டு ஈவே பெரியாரை அவர்கள் குறிப்பிட்டிருப்பது என்பது சர்ச்சையை ஏற்படுத்தி இருக்கிறது. இதற்கு திராவிடர் கழகம் உள்ளிட்ட பல்வேறு அமைப்புகள் கண்டனம் தெரிவித்திருக்கிறார்கள். தொடர்ச்சியாக ஜாதிய அடையாளங்களை நீக்க வேண்டும் என்பதுதான் தமிழக அரசின் கோரிக்கையாக இருக்கிறது. இந்த நிலையில்தான் தற்பொழுது UPSC தேர்வில் வெளியான இந்த கேள்வித்தாளில் இம்மாதிரியான ஜாதிய அடையாளத்தோடு ஒரு கேள்வி என்பது கேட்கப்பட்டிருப்பது என்பது கண்டனத்துக்குரியது என அனைத்து அமைப்புகளும் தெரிவித்திருக்கிறார்கள். அதே நேரத்தில் பாஜகவை பொறுத்த வரைக்குமே அவர்கள் UPSC என்பது தன்னிச்சையான ஒரு அமைப்பு, அந்த அமைப்பின் மூலமாக இந்த கேள்வி என்பது கேட்கப்பட்டிருக்கிறது. இதற்கும் மத்திய பாஜகவிற்கும் எந்த தொடர்பும் இல்லை என்று தமிழிசை போன்றவர்கள் தெரிவிக்கக்கூடிய கருத்துக்களை நாம் பார்க்கிறோம். இதற்கு முன்பாகவே இந்த மாதிரியான சர்ச்சைகள் எழுந்த பொழுது கேள்வித்தாளில் எந்த விதமான ஜாதிய அடையாளங்களும் இருக்கக்கூடாது என்பது எல்லோருடைய நிலைப்பாடாக இருக்கிறது. நிச்சயமாக இதற்கு நடவடிக்கை எடுக்கப்படும் என்று UPSC தெரிவித்திருந்தது. இருந்த போதிலும் தற்பொழுது நடைபெற்றிருக்கக்கூடிய இந்த தேர்வில் இந்த மாதிரியான கேள்விகள் கேட்கப்பட்டிருப்பது அனைவர் மத்தியிலும் அதிர்ச்சியையும் கண்டனத்துக்குரியதாகவும் பார்க்கப்படுகிறது. ராம்குமார்.
ராஜேஷ், தகவலுக்கு நன்றி.